யார் தெரியுதா? வீரபுத்திரன் அண்ணாளுடைய கணவர். இன்றைக்கு அவர் ஒரு சிறப்பு சாட்சி சொல்லுவார்.
இயேசு சோத்திரம். என்னோட நிலைமையை பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் வந்தார். அது வந்து இப்படி இழுத்துருச்சுங்க உன் பக்கமாகவே. அப்போ வந்து இப்படி தான் போயிருமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நமக்கு தோணுச்சு. இருந்தாலும் ஆண்டவரோட ஒரு கிருபையினால் இந்த அளவில் இருக்கிறாங்க. அதுதான் ஆண்டவரை நேசிக்கிறோம். அதான் அதே மாதிரி சொன்ன மாதிரி வண்டியில் எல்லாம் போகிறோம் செய்கிறோம். எந்த நேரத்தில் போகிறோம் வர்றோன்னு எனக்கே தெரியாது. டயங்காலமே தெரியாமல் தான் போய்கிட்டு இருக்கிறோம். அப்பையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான காரியம் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சந்தோஷமான காரியம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு. இப்போ ஊரில் வந்து வீட்டை வாங்கினா இன்னைக்கு நம்மளோட இன்னைக்கு மதிக்காதவங்க கூட இன்னைக்கு நம்மளை மதிக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டேன். ஆண்டவரோட கிருபையினால எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது.
கடினமான உழைப்பாளி. ஒரு நாள் கூட வீட்டில் அவர் ஓய்வு எடுக்கிறது யாரும் என்ன செய்ய முடியாது, பார்த்திருக்க முடியாது. கடந்த 2-3 மாசம் இருக்குமா, 2-3 மாசத்துக்கு முன்னாடி அவரை பார்த்தபோது அதிர்ந்து விட்டேன். இந்த பக்கவாதம் சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒன் சைடு என்ன செய்யாது, அப்படியே ஒன் சைடு வாய் எல்லாமே அப்படியே அப்படி ஆனவங்க வாழ்நாள் முழுக்க அப்படி இருக்கிறத நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு அருமையான தேவன். தம்முடைய மகன் ஆலயத்துல வந்து சொல்லி அவர் ஜெபிச்சுட்டு போனார். இன்றைக்கு அவர் வந்து அந்த மைக்கு பிடிச்சி இந்த சாட்சி சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். 2025 ஞானஸ்நானம் பெற்று நம்மோடு சேர்ந்து அவர் திருவிருந்து எடுப்பார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. சரி, இப்படி ஒவ்வொருவருக்கும் அற்புதமான சாட்சிகள் இருக்கு. இன்னைக்கு நீங்க சாட்சி சொல்லனாலும் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க பார்த்தீங்களா. நான் நினைச்சேன், ஆண்டவரே இந்த வருஷத்தினுடைய இறுதி நேரம், அந்த பழைய வருஷம் முடிஞ்சு அந்த புது வருஷம் பிறக்கிறப்ப உங்க சன்னிதானத்துல உங்க பிரசன்னத்துல இருக்கக்கூடிய பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த சூழ்நிலையில நம்ம அநேகருக்கு கிடைச்சிருக்கு. சிலர் அதை என்ன செஞ்சிருக்காங்க, தவறு விட்டுருக்குறாங்க. ஒன்று மாத்திரம் நிச்சயம், பழைய வருஷம் முடிந்து புதிய வருடம் அந்த பிறக்கிற அந்த தருணத்துல தேவனுடைய பார்வையில நாம் நின்று கொண்டிருக்கும் போது அந்த வருஷத்துக்கு வேண்டிய அனைத்தையும் தேவன் நமக்கு சேர்த்து தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் எவ்வளவு உண்மையுள்ளவர், எவ்வளவு நல்லவர் என்பதை இந்த ஆண்டு தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி நம்ம அதை கவனிச்சோம்னா நல்லா இருக்கும். இந்த வருஷம் வாக்குத்தத்தம் என்னன்னு கேட்டா யார் டக்குன்னு சொல்லுவீங்க? சொல்லுங்கம்மா. இசைவு நாமே வெக்கப்பட்டு போகணும்ல. ராமலட்சுமி பாருங்க, எழுந்துருங்கம்மா, சத்தமா எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்லுங்க. மீண்டும் ஒரு கரங்களை தட்டி, பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், கர்த்தர்தாமே. எத்தனை பேரோட ஆண்டவர் வந்தார்? எவ்வளவு பேரோட ஆண்டவர் இருந்தார்? அல்லேலூயா. அவர் இந்த வசனத்தை கொடுத்தவர். இந்த வார்த்தையின்படி அதை நம்பி விசுவாசித்தவர்களுக்கு அது நடக்கலன்னு ஒருவரும் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டாரு. நான் சென்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறேன். சேலம் நெருங்குகிற சமயத்துல எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, மிட் நைட். நீங்க தான் பாஸ்டர் ஜோசப் விக்டரா? ஆமா, நான் தான். சொல்லுங்க, எங்க இருக்கிறீங்க? எனக்கு எந்த நேரத்துல ஃபோன் பண்ணி எங்க இருக்கிறீங்க, யார் நீங்கன்னு? நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுறோம், சொல்லுங்க என்ன விஷயம்? உங்கள் பேக் இருக்குதான்னு பாருங்க. ஏன் என் பேக்குக்கு என்ன? இங்கே தான் இருக்குன்னு நல்லா பாருங்க. அப்படியே தூக்க கலக்கத்துலேருந்து கண்ணை வச்சுட்டு பார்க்குறேன், என் பேக்கு இல்லை. அப்புறம் தான் சொன்னாங்க, உங்கள் பேக்கு வந்து ஸ்டேஷனில் இருக்குது, நீங்கள் உடனே வந்து என்ன செஞ்சீங்க, வாங்கிக்கிங்க. ஆனால் அப்படியே கொஞ்சம் கண்ணயர்ந்து அப்படி இருக்கிற சமயத்தில் என்னுடைய பேக்கில் வந்து மேலே வந்து துணி, மேலே பைபிளும் டைரியும் வச்சுருக்கிறேன். ஒருத்தன் டக்குன்னு என்ன செஞ்சிருக்கிறான், அந்த விநாயகர் மிஷன் சொல்லி அந்த காக்கா பாளையம் அது அந்த பக்கத்தில் டக்குன்னு என்ன செஞ்சிருக்கிறான், பேக்கை தூக்கிட்டு என்ன செஞ்சிட்டான், கீழே பஸ் ஸ்லோ பண்ணும்போது இறங்கிட்டான். பின்னாடி ஹைவே பேட்ரோல்ல போலீஸ்காரங்க என்ன செய்கிறாங்க, வராங்க. வந்து அவனை பிடிச்சி எங்கே போகிறேன்னு இங்கே போகிறேன்னு ஆட்ட சொல்கிறான். பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவனுடைய பேக்கில் அதில் என்னுடைய பைபிளையும் டைரியும் பார்த்து என் பேரும் ஃபோன் நம்பர் பார்த்து எனக்கு என்ன செஞ்சாங்க, ஃபோன் பண்ணாங்க. நான் நிற்கலை, நான் சென்னைக்கு புறப்பட்டு போயிட்டேன். அடுத்த நாள் ஜோயல், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்தீங்களோ, அடுத்த நாள் ஜோயல் போய் என்ன செஞ்சாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. அல்லேலூயா.
கர்த்தர் நமக்கு முன்னே போகிறவர். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம கண்ணையர்ந்து போகிற நேரத்துல இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, அவர் உறங்குகிறதும் இல்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த வாக்கு தத்துவம் நமக்காக தேவன் கொடுத்தார். ஆனா அங்கே யோசுவாவுக்காக கொடுக்கப்பட்டதான ஒரு வாக்குத்தத்த வசனம். அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு முன்னாடி என்ன செய்வார்? போவார். இந்த ஜனங்களுக்கு நான் வாக்கு பண்ணின தேசத்தை சுதந்திரிக்க செய்யும்படி கர்த்தர் உன்னை கொண்டு இதை என்ன செய்வார்? செய்வார். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை கர்த்தர் நம்மோடு கூட இல்லாமல் இருந்திருந்தால் கர்த்தருக்கும் நமக்கும் இடையில நம்ம தான் அவரை விட்டு தூரமா தான் என்ன செஞ்சோம், போனோம். பல சமயத்துல கோழி குஞ்சுகள் அப்படியே தாய் கோழியை விட்டு தூரமா என்ன செய்யும், போகும். ஆனாலும் எச்சரிப்பின் சத்தம் வரும். அந்த தாய் பறவை வானத்தை பார்த்து வட்டமிட்டு கொண்டிருக்கிற அந்த கழுகை பார்த்த உடனே ஒரு விதமான சத்தத்தை கொடுத்த உடனே அந்த கோழி குஞ்சுகள்லாம் விரிக்கப்பட்ட அந்த சட்டைகளுக்கு கீழே வந்து காப்பாற்றப்படும். அல்லேலூயா சொல்லுவோமா? அது போலதான் இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் மிக மிக சிறப்பாக ஆண்டவர் நம்ம என்ன செஞ்சார்? சொல்ல சொன்னது போல நாம உயிரோடு இருப்பது அவருடைய கிருபை. அல்லேலூயா. அவர் கிருபை இல்லைன்னா, அந்த மிகுந்த கிருபை இல்லைன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க இருந்திருப்பீங்களான்னு தெரியாது. பிரதர் ஒன் சைடு அப்படியே எப்படி பேசுவார்னு தெரியாது. இந்த அம்மா தலையில வந்து விழுந்த உடனே அப்படியே பொம்மை மாதிரி அப்படியே நீங்க யோசிச்சு பாருல, அப்படி நடந்து போறது கொஞ்சம் காட்சி. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்ன செஞ்சிருப்போம், ஆஃபா செமியா ஏதோ ஒரு விதத்துல நம்ம என்ன செஞ்சிருப்போம், இருந்திருப்போம். தேவனுடைய தயவும் தேவனுடைய கிருபையும் நம் மீது இருந்ததுனாலே தம்முடைய வார்த்தையை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. வேறு யாருக்காகலும் ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரா? நான் லேட்டாக வந்ததுனால கேட்குறேன். கனி இருக்கிறீங்க, ராமலட்சுமி இருக்கிறீங்க. இந்த ஆண்டு எனக்கு இந்த ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க பிள்ளைகள் இந்த வருஷத்துல ஆண்டவர் படிக்க உதவி செஞ்சிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, நல்ல மதிப்பெண்கள் பெற உதவி செஞ்சிருக்கிறார். படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க உதவி செஞ்சிருக்கிறார். இல்லைன்னா வேலையில ஒரு உயர்வு கிடைக்க உதவி செஞ்சிருக்கிறார். ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவர் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவர் நன்மை செய்திருக்கிறார். அது நிச்சயம், அது சத்தியம். அதனாலதான் நம்ம இங்க இருக்கிறோம். அல்லேலூயா. சரி, யாராவது சொல்லணுமா?
யாரும் சொல்ல வேண்டாம். இப்ப உபாகமம் 31வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வாசிங்க. ம் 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 அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மேல பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம், திகைக்க வேண்டாம். இந்த உலகத்துல நம்மை பயமுறுத்துவதற்கு நிறைய காரியம் இருந்துச்சு. நீங்க ஏதோ இன்னைக்கு சாதாரணமா நீங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. முழு உலகமும் இந்த ஒரு ஆண்டுல பட்ட கஷ்டம் எவ்வளோன்னு உங்களுக்கு, எத்தனையோ பட்டணங்கள் இன்றைக்கு இல்லாமற் போயிருக்கு, எத்தனையோ மாகாணங்கள் ஒன்றுமே இருந்த இடம் தெரியாம போயிருக்கு. யுத்தத்தில் அழிந்ததல்ல, இயற்கை சீற்றத்தினாலே அழிந்தது இன்னும் ஏராளம். அல்லேலூயா. இந்த ஆண்டு துவங்கிய யுத்தம் இன்னும் பல இடங்களில் என்ன செய்யல, ஓயல. இஸ்ரவேல் அந்த தேசத்துல நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம சுற்றிலும் எல்லாம் நடந்திருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம், நீ திகைக்க வேண்டாம். உன் பக்கத்துல 1000 பேரும் வலது பக்கத்துல 10,000 பேரும் விழுந்தாலும், 10,000ன்னா என்னது, 16,000ன்னு நினைச்சுக்காதீங்க, 10,000, 10,000 பேர் விழுந்தாலும் அது உங்களை என்ன செய்யாது, அணுகாது. அல்லேலூயா. இப்ப நீங்க இங்க உட்கார்ந்துருக்கிறீங்களே, நான் திடகாத்திரமா இருக்கிறேன், எனக்கு ஒரு வியாதியும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் இருக்கிறீங்களா? ஒரே ஒரு ஆள் மட்டும் கைத்து, எனக்கு ஒண்ணுமே இல்லை, சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், உடம்பு வலி, தலைவலி, வேற எதுவுமே எனக்கு இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் உங்களுடைய கையை வைத்து காட்டுங்க, நான் நல்லா இருக்கிறேன். கனி, ரெண்டே ரெண்டு பேர் தானா? நம்ம சபையில எல்லாருமே 3 பேர் தானா? 4 பேரு, மீதியெல்லாம் வியாதியஸ்தர்கள் தானா? ஹலோ, எல்லாரும் சொல்லுங்களேன், நான் நல்லா இருக்கேன். சத்தமா சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்களேன். அங்க ஒருத்தர் பாருங்க, லாஸ்ட்ல பாருங்க எப்படி இருக்கிறா பாருங்க, டல்லா இருக்கிறா பாருங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நான் நல்லா இருக்கிறேன். அல்லேலூயா. நான் நல்லா இருக்கிறேன்னு நீங்க சொல்லும்போது, நான் மகி வீட்டுல பேசும்போது நான் சொன்னேன், இருக்கிறேன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
இருக்கிறேன்னா இருக்கிறேன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கல்ல. அந்த வசனம் என்னம்மா நான் அன்னைக்கு வாசிச்சது வாசிப்பார்ல, யாத்திராகமம். இருக்கிறவராக இருக்கிறேன், இருக்கிறேன் என்றவர் உன்னை அனுப்பினார் என்று போய் யார்கிட்ட சொல்? பார்வோன்ட்ட சொல்லு. அப்படியானால் இருக்கிறேன்னு நீங்க சொல்லும் போது யார சொல்றீங்க? அவர் பேரை சொல்றீங்க. நீங்க நினைச்சுக்கிறீங்க இருக்கிறேன்னு சொன்னா நான் யார சொல்றேன், என்ன சொல்றேன்னு நினைச்சுக்கிறீங்க. இல்ல, இருக்கிறேன் என்ற அந்த பேருக்குள்ளதான் உங்களுக்கு வேண்டிய எல்லாமே இருக்குது. நீங்க எப்படி சொல்றீங்க? நான் கேவலமா இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், நான் ரொம்ப பலவீனத்துல இருக்கிறேன், ரொம்ப மன உளைச்சலா இருக்கிறேன், ரொம்ப வலியில இருக்கிறேன், ரொம்ப வேதனையில இருக்கிறேன், வியாதியில இருக்கிறேன், விக்னத்துல இருக்கிறேன், படு பயங்கரமான சூழ்நிலையில இருக்கிறேன், பற்றாக்குறையில இருக்கிறேன். சொல்றோமா இல்லையா? சில பேர் டக்குன்னு கிளம்புங்கன்னா இல்லை அசிங்கமா இருக்கிறேன், என்ன செய்யணும்? ட்ரெஸ் பண்ணணும், மேக்கப் பண்ணணும் சொல்றோம்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். இனிமே நீங்க சொல்லும் போது இருக்கிறேன்னு, நீங்க மோசமா இருக்கிறேன்னு நீங்க சொல்லும் போது அது அப்படியே ஆகும். ஏனென்றால் இருக்கிறன்றவர் யாரு? இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவரு பேரை நீங்க என்ன பண்றீங்க? முத்திரை போடுறீங்க. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், எஸ் ரொம்ப கஷ்டம், அப்படியே ஆகும். ஆனா இந்த இருக்கிறேன்றதை வேற மாதிரி நீங்க சொல்லி பாருங்க. நான் எப்படி இருக்கிறேன்? நான் நல்லா இருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும் நான் நல்லா இல்லைன்னு தெரியும். ஆனா இல்லாத ஒன்ன இருக்கிறதா நினைச்சு நான் அப்படி இருக்கிறேன், நான் ஐஸ்வர்யவானை போல இருக்கிறேன், நான் ஆசீர்வாதத்துல இருக்கிறேன், தேவன் தந்த நிறைவுல இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபையில இருக்கிறேன், ஆண்டோடைய தயவுல இருக்கிறேன், தேவனுடைய பார்வையில இருக்கிறேன், தேவனுடைய மிகப்பெரிய கிருபை ஐஸ்வர்யத்துல நான் என்ன செய்யறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி நீங்க இருக்கிறேன்னு சொல்லும் போது இங்கேயும் நீங்கள் தேவனுடைய பெயரை சொல்லிதான் முத்திரையிடுகிறீர்கள். அப்ப இதுவும் அப்படியே ஆகும். நீ என்ன சொல்லி இருக்கிறேன்னு சொல்றீங்களோ, நல்லா பாருங்களேன். ஒரு லெட்டர்ல அது 10 பக்கம் 5 பக்கம் என்ன வேணாலும் இருக்கலாம். கீழே என்ன பண்ணுவீங்க? எப்படிக்கு இப்ப மேல எழுதுனதெல்லாம் யார் எழுதுனது? எப்படிக்குன்னு கீழே சைன் போடுறீங்க பாத்தீங்களா, அவங்க எழுதுனது. அப்ப சைன் போட்ட பிற்பாடு நான் எழுதலைன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல, இது ஏன் கையெழுத்தே இல்லைன்னு சொல்லவே முடியாது. அது போலதான் இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு கீழே இருக்கிறேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அது யாருடைய சைனு? நல்லா சொல்லுங்க, ஆண்டோடைய சைன். அது அப்படி ஆகுமா? சொல்ல, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகாம இருக்கிறேன், உன்னை கை பிடிச்சிட்டு இருக்கிறேன், உன்னை கைவிடவே மாட்டேன், நீ பயப்படாத. நீ ஆண்டவர் கூட இருக்கும்போது பயம் வரலாமா சொல்லுங்க? ஆண்டவர் கூட இருக்கும்போது பயம் வரும். ஆனா பயத்தை நீங்க என்ன செய்யணும்? விசுவாசத்தை துவைக்கிறவரும் முடிக்கிறவருமாகி அவரை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். எதை தள்ளிட்டு? பாவத்தை மட்டும் இல்ல, பயத்தையும். பயம் ஒரு திகிலை நமக்குள்ள என்ன செய்யும்? கொடுக்கும். நான் செய்தி நேரத்துல, வாக்குத்தத்த செய்தியில நான் அந்த பயத்தினுடைய ஆழமான கொடூரத்தை உங்களுக்கு நான் காண்பித்து கொடுப்பேன். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த ஆண்டு பயங்கரமான சூழ்நிலை நமக்கு என்ன செஞ்சது? வந்தது. பிசாசு நம்மை அவமானப்படுத்த வந்தான். பிசாசு நம்மை துடைத்து எறிய வந்தான். நீங்கள் சந்தித்த விபத்துக்கள், நீங்கள் சந்தித்த வியாதிகள், நீங்கள் சந்தித்ததான வஞ்சகம், நீங்கள் சந்தித்ததான பற்றாக்குறை, நீங்கள் சந்தித்ததான அவமானங்கள் எல்லாவற்றுக்கும் நடுவிலையும் ஆண்டவர் இன்னும் உங்களை என்ன செஞ்சிருக்கிறார்? நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட இருக்கும் போதே நமக்கு என்ன வரும்? பயம் வரும். ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா? அல்லேலூயா. ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? நல்லா சொல்லுங்க, ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? நான் உன் கூட இருக்கிற, உன்னை விட்டு உலகத்துல உன்னை கைவிடவும் இல்லைன்னு சொல்லி சொன்னவர். இப்போ ஒரு போட்டு, இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டுன்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம கூட யார் இருக்கிறா? ஆண்டவர் இருக்கிறார். இதே மாதிரி அந்த 12 சிஷ்யர்களோட யார் இருக்கிறா? ஆண்டவர் இருக்கிறார். இப்ப இயேசுவை பார்த்து பிசாசு பயந்ததை அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? பார்த்திருக்கிறாங்க. இயேசு சொன்னதை கேட்டு நடந்த எல்லா அற்புதங்களையும் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? பார்த்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இயேசு இருக்கிற படகுல தான் இவங்களும் இருக்கிறாங்க. கடல் கொந்தளிக்குது, காற்று பயங்கரமா வீசுது. இப்ப என்ன செய்யணும் இவங்க? என்ன செய்யணும்? தைரியமா இருக்கணுமா இல்லையா? தைரியமா இயேசுவை மிஞ்சி எனக்கு என்ன வந்துருப்போது, அவரும் என் கூட, அவரை இந்த போட்டு கவுத்துற முடியுமா? அவரை இந்த காத்து தூக்கிட முடியுமா? அவரை இந்த அலைகள் அணைச்சிட முடியுமா? இப்ப நீங்க யாரோட தான் கம்பேர் பண்ணணும்? சூழ்நிலையை உங்க கூட இருக்கிற தேவனோட கம்பேர் பண்ணணும். நம்ம யாரோட கம்பேர் பண்றோம்? ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாது, ஐயோ ஆழம் தெரியாம என்னால காலை விட முடியாது, ஐயோ நான் திரும்ப வீடு போகணும் போக மாட்டேனோ, என்னாகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி நீங்கள் பதற்றமான சூழ்நிலையில பயத்தை நீங்கள் என்ன செய்றீங்க? உள் வாங்கி கொள்ளுகிறீர்கள். பயம் உங்களுக்குள்ள வந்துருச்சுனாலே உங்களை விசுவாசின்னு சொல்லுவாரா? வேற எப்படி சொல்லுவார் சொல்லுங்க மகி?
அற்புதமான விசுவாசியா? சொல்லுங்க. அற்ப, நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. வாங்க, உங்களை சொல்ல தம்பி 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, வாங்க கொஞ்சம் வாங்க. அந்த லாஸ்ட்ல ஒரு சேர் இருக்கு பாருங்க, அங்க போயிடுங்க ஒரு ஆள். உட்காருங்க. பயம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா கவனிக்கிறீங்களா தம்பி? இங்க வாங்க, அங்க இடம் இல்லை. இப்படி வந்துருங்க. பயம் வந்துச்சுன்னா ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? அந்த கவனிங்க. தூங்குறவங்களாம் சத்தமா கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. 1 2 3 4. சரி, நல்ல விழிப்போட என்ன செய்யுங்க, இருங்க. வரும்போதே தூக்கிட்டு வந்திருக்கீங்களோ? சரி, இப்ப சொல்லுங்க பிரசாந்தினி, நேரம் பார்ப்பேன். தூங்கக்கூடாது சரியா? விசுவாசி மட்டும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அற்ப விசுவாசிகள் மட்டும் கையை உயர்த்தி காட்டுவோமா? அற்ப விசுவாசின்னா என்ன சொல்லுங்க? அற்ப விசுவாசம் இருக்கு, ஆனா எப்படி இருக்குது? ரொம்ப கொஞ்சமா இருக்கு, ரொம்ப கொஞ்சமா இருக்கு. எப்படின்னா, அந்த காலத்துலலாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த விளக்கு பாட்டில் எல்லாம் திரி போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி திரி போட்டு எரிய வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நல்லா எரிஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மினிக்கு மினிக்கு கீழே பார்த்தீங்கன்னா எண்ணெய் என்ன செய்யாது, எண்ணெய் இருக்கவே இருக்காது. திரியில இருக்கிற ஈரத்தை வச்சு அது எரிஞ்சிட்டு இருக்கும். எதை எரிஞ்சிட்டு இருக்கும்? திரியில இருக்கிற ஈரம். பாட்டில் என்ன இருக்காது? மண்ணெண்ணெய் இருக்காது. அந்த மாதிரிதான் ஏதோ சர்ச்சுக்கு வர்றதுனால அல்லேலூயா திரியில இருக்கிற ஈரம், ஏதோ பைபிளை கையில தூக்குறதுனால அல்லேலூயா திரியில இருக்கிற ஈரம். இந்த சின்னதான ஒரு வேற வழியில 4 விசுவாசிகளோட இருக்கும்போது நாம் யார் தான் விசுவாசி. அந்த சின்ன ஈரம் என்ன டச் இருக்குல்ல, எதோட டச்சு? விசுவாசியோட சின்ன டச். அதனால ஒரு அல்லேலூயா, அதுக்கு பேர் என்னது? அற்ப. ஆனா இந்த அற்ப விசுவாசி எங்க இருக்கிறாங்க? இயேசுவோடய எப்படி இருக்கிறாங்க? இயேசுவோடைய டச்சில் இருக்கிறாங்க. அவரோடைய ஒரே போட்ல என்ன செய்யறாங்க? இருக்கிற. அங்க இருக்கும்போது இவங்க விசுவாசி எப்படியா இருக்கணும்? அற்புதமான, நல்லா கவனிங்க, இயேசுவோட கூட இருந்தவங்களை விடுவோம். புறஜாதி மக்களை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? விசுவாசத்துல பாராட்டி இருக்கிறார். யாரெல்லாம் பாராட்டி இருக்கிறார் சொல்ல முடியுமா உங்களுக்கு? ஒரு 100க்கு அதிபதி பார்த்து சொல்றாரு, இஸ்ரவேலருக்குள்ள கூட நான் இந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை என்ன செய்யல, காணவில்லை. அந்த 100க்கு அதிபதி சொல்றான், ஆண்டவரே நான் ஒருவனை வா வென்றால் வருகிறான், ஒருவனை ஏனென்றால் என்கிட்ட என்ன இருக்குது? அதிகாரம் இருக்கு. அது போல நீங்க வியாதியை போனா போவோம், வான்னா வரும், பிசாச போனா போகும். நீங்க சொன்னா உங்ககிட்ட இருக்கிறது சூப்பர் நேச்சுரல் பவர், என்கிட்ட இருக்கிறது அரசு அதிகாரம். அதனால என்கிட்ட இருக்கிறவங்க என் பேச்சு என்ன செய்யறாங்க? கேட்கிறாங்க. நீர் இயற்கைக்கு மேல அதிகாரமுடையவராய் இருக்கிறபடினாலே நீங்க சொன்னா எல்லாம் என்ன செய்யும்? கேட்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் சொல்ல, அவர் கட்டளையிட நிற்கும். எல்லாம் என்ன கவனிங்க, உற்சாகமா என்ன செய்யுங்க. நீங்க உற்சாகம் இல்லைன்னா எனக்கு ரொம்ப எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும். அல்லேலூயா. சரி, இப்ப இந்த இடத்துல நீங்க கவனிங்க, ஆண்டவரோட தான் இவங்க என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. எங்கேயுமே அந்த சீசர்ல அவர் விட்டுட்டு என்ன செய்யல, போகல, கைவிடவே, கூடவே இருக்கிறார். கூடவே இருந்து எல்லாவற்றையும் பார்க்கறாங்க, கண் கூட பார்க்கறாங்க. விசுவாசத்தினுடைய அளவு என்ன செஞ்சிருக்கணும்? அதிகமாயிட்டு இருக்கணும். அதிகமாக தான் இருக்கு. அதனாலதான் அவர் பின்னாடி என்ன செய்யறாங்க? போறாங்க. எல்லாம் நடக்குது. ஆனா சில சூழ்நிலை வருது பாத்தீங்களா? அந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அந்த நிஜ முகம் தெரியும். இக்கட்டான சூழ்நிலையில சில பேருடைய சுய ரூபம் கண்டிப்பா என்ன செய்யும்? தெரியும். ஆண்டவரே இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? உண்மையாவே நீங்க இருக்கிறது சத்தியம்தானா? நீங்க சிறுவச்சனுங்க அப்படிதான் என்ன செஞ்சாங்க? செங்கடலை கடக்கிறதுக்கு முன்னாடி எகிப்துல அவங்க பட்ட அந்த கஷ்டத்துல பாத்தீங்கன்னா, ஆண்டவரே நீங்க இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் ஆண்டவர் சொன்னாரு, இருக்கிறேன்னு போய் சொல்லு. இருக்கிறேன்றவர் என்ன செய்யறாரு? ஆமா, அனுப்பி இருக்கிறாரு. நான் உன் கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்கிறேன், நீ விடுகிற பெருமூச்சை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்றேன், எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டு முழுவதும் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாம் நமக்கு சந்தோஷமா என்ன செய்யல இல்லை. பல விதமான மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற சுற்றுச்சூழல் ரீதியான பிரச்சனை, இவைகளெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல நம்மை தாக்கி இருக்கிறது. அல்லேலூயா. ஆனாலும் தாக்கு பிடித்து நம்ம இம்மட்டுமாக நம்ம வந்திருக்கிறோமானால் அது ஆண்டவருடைய கிருபை. ஆண்டவர் ஏஞ்சிட்டார், அற்ப விசுவாசியே, நான் உங்ககிட்ட இருந்து என்ன பிரயோஜனம்? எந்த மட்டும் உங்க கூட நான் என்ன செய்வேன்? இருப்பேன். நான் இருக்கிறப்ப நீ இப்படி இருந்தா நான் இல்லைன்னா எப்படி இருப்பேன்? நான் இருக்கிற போட்ல நீ இருக்கிற, இப்பவே உனக்கு பயம் இருக்கு. எப்பயாவது நான் தனியா உன்னை அனுப்புனா என்ன ஆகும்? இப்பதான் பார்த்தாரு. அடுத்த முறை எப்படி அனுப்புறாரு தெரியுமா? தனியா. அப்ப இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? ஆண்டவரே, இனிமே நாங்க ஜென்மத்துக்கு என்ன செய்ய மாட்டோம். பேதுரு பேசுவார் பார்த்தீங்களா, சாவிலும் உம்மை நான் மறுதலிக்க மாட்டேன்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி ஆண்டவரே, நாங்க இனி அற்ப விசுவாசி இல்லை, இனிமே நாங்க என்ன செய்யணும், கரெக்ட் பண்ணிக்கிறோம். இங்க ஒரு பிள்ளை இருக்கிற, கரெக்டான டைமுக்கு சர்ச்சுக்கு வர்ற பிள்ளை. எப்பயுமே நான் ஒவ்வொரு வாரமும் சொல்லுவேன், நீ லேட்டாக வர, 10:30க்கு வர, 11 மணிக்கு வர, முடிகிறதுக்கு வர, ஆத்துமா கத்திர ஸ்தோத்திரி போடுற மாதிரியே இருக்குது. பாஸ்டர் அடுத்த வாரம் நினைச்சிருவேன் கரெக்டாக பேசும்போது அப்படியே எனக்கு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை வரும். அடுத்த வாரம் ஐயோ நம்ம எங்கேயாவது லேட்டாக போனால் அசிங்கமாயிடுமேன்னு சொல்லிட்டு நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து செல்வத்தை கூட்டு வந்து இங்கே என்ன செஞ்சிருப்பேன், நாங்கள் பெருக்கி எல்லாம் சேர்லாம் தொடச்சி பாய் போட்டுருப்போம். ஆனால் எப்பயும் போல் அதே மாதிரி 7:30, சாரி 7:30 இல்லை, என்னது 10:30 11. யாருன்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் இங்கே தான் வந்து இருக்கிறேன். இன்றைக்கும் எப்படி தான் அது நான் என்ன சொல்கிறேன், இதே மாதிரி தான் சீஷர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆண்டவர் ஏதாவது ஒன்று சொல்லும்போது ஆண்டவரே அவ்வளோதான், இந்த ஒரு விஷயம் நான் இனிமே நாங்கள் என்ன செய்கிறோம், இனிமே பாருங்க எங்களை பாருங்க, இனிமே நாங்கள் அற்ப விசுவாசின்னு சொல்றதுக்கு சான்ஸே என்ன செய்ய மாட்டோம் கொடுங்க. அப்படியா, அப்போ நான் இல்லைன்னா தைரியமாக போவேன். ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்புறார், நீங்கள் போங்க. போன இடத்துல அற்புதம் நடக்குது, பிசாசெல்லாம் போகுது. ரொம்ப ஆச்சரியமா வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க போய் என்ன மாதிரி தெரியுமா பிசாசெல்லாம் என்ன பண்ணோம், துரத்தணும். ஒரு குரூப் ஒரு நாள் திடீர்னு வந்து சொல்றாங்க, நாங்க போய் துரத்துறோம், அந்த பிசாசு எங்களை என்ன செஞ்சிருச்சு, துரத்திருச்சு அப்படின்னு ரிட்டர்ன் வராங்க. இப்போ ஆண்டவர் ஒரு பயிற்சி கொடுக்குறாரு. இது வரைக்கும் போட்டில் உங்க கூட நான் வந்தேன், இன்னைக்கு நீங்க எப்படி போக போறீங்க, தனியா போக போறீங்க. கவனிக்கிறீங்களா திவ்யா? டயர்டா இருக்க? இல்லை, தனியா போக போறீங்கன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, போட்டில் தனியா அனுப்பிட்டாரு. சாயங்காலம் அனுப்புறாரு. எப்போ போய் சேர்ந்துருக்கணும்? அடுத்த வித்துன்னு ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துருக்கணும். ஆனால் நடுராத்திரி ஆகியும் நடுக்கடல்ல தான் என்ன செய்றாங்க, நிற்கிறாங்க. அவ்வளோ கொடுமையான கடல். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்மளாம் அதே போட்டில் நம்ம போறோம்னு வச்சுங்களேன், நம்ம என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா? ஏற்கனவே போட்டில் அவர் இருந்தப்ப என்ன செஞ்சார், அவர் எழுப்பினப்ப அவர் என்ன செஞ்சார், காற்றை பார்த்து ஆமா அமைதியாரு, கடலை பார்த்து சொன்ன என்ன செஞ்சார், சொன்னார்ல. ஏன் நம்ம சொல்லி பார்ப்போமே, சொல்லி பார்க்கலாம், பார்க்க கூடாதா? எலிசா கரை சேர்ந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் இருக்கும்னா, எலியா செஞ்சதை செஞ்சு பார்ப்போம்னா அவன் என்ன செஞ்சான், முயற்சி பண்ணான். அவர் செஞ்ச மாதிரியே நம்மளால எலியாவின் தேவன் எங்கே அந்த சால்வைய எடுத்து என்ன செய்யறான், அடிக்கிறான். நடந்துச்சா நடக்கலையா? அல்லேலூயா. அப்ப இவங்க சொல்லியிருந்தா நிக்குமா நிக்காதா? ஏன்னா அனுப்புனது யாரு? அனுப்புனது இயேசு தான் அனுப்பியிருக்கிறார். இப்ப அவர் பேரை சொல்லிட்டு இவங்க காற்றையும் கடலையும் என்ன செஞ்சிருக்கலாம், நிறுத்திக்கலாம், நிறுத்திருக்க கூடாதா? இவங்க எந்த முயற்சியும் இல்லை. அங்கேயும் எல்லாமே போயிடுச்சு, விசுவாசம் போயிடுச்சு. இப்ப ஆண்டவர் பார்த்தா, ஐயோ பிள்ளைகளை விட்டுட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி மீண்டும் இவர் எது மேல நடந்து வர்றாரு, கடல் மேல. இவர் கடல் மேல நடந்து வர்றதை பார்த்து இன்னும் எப்படி ஆயிடுச்சு? பயம், இன்னும் பயம். ஐயோ ஆவேசம்னு சொல்லி என்ன செய்யறாங்க? ஆவியில நிரம்பி. ஆமா, அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. சில சமயத்துல ஆண்டவரே நம்ம ரட்சிக்க வர்ற சமயத்துல கூட நம்ம சந்தேக கண்ணோட தான் என்ன செய்யறோம், இவர் ஆண்டவர் தான் அனுப்பியிருப்பாரோ, இது தேவன் தான் அந்த நன்மையை நமக்கு காண்பித்திருக்கிறாரோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் நமக்கு என்ன செய்யும், வரும். ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை படிப்படியா முதல் முறை அவர் கூட இருந்து செஞ்சு காட்டுறாரு, அடுத்தவர் நம்ம தனியா அனுப்புறாரு. அப்ப அவர் என்ன சொன்னாரோ என்ன செஞ்சாரோ, நான் ஏற்கனவே சொன்னேன், இயேசுவை கவனித்து பாருங்கள், அவருக்கு நடந்தது எல்லாமே நமக்கு நடக்கும். அவர் செஞ்சதை சொல்றாரு, என்னை பார்த்து நீ செஞ்சா நடக்கும், இதை விட பெரிய காரியங்கள் என்ன செய்யும், நடக்கும், நடக்காதா? அல்லேலூயா. எழும்போமா தேவ சமூகத்துல எல்லாம் பைபிள் வச்சிருக்கேன். நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் மனதின் அடித்தளத்துல. கடந்த வார செய்தி என்ன? கொஞ்சத்தில் உண்மை, உள்ளதில் திருப்தி, உள்ளத்தில் நன்றி. இருக்கிற கொஞ்சம் கூட உங்கள் தேவையை மிஞ்சும். அல்லேலூயா. நன்றி நிறைந்த அந்த உணர்வுள்ள உள்ளம் உங்களுக்கு இருக்கணும். ஆண்டவரே, நீங்க இருந்ததுனால தான் நான் இருக்கிறேன், நீங்க என் கூட இருந்ததுனால தான் நான் இருக்கிறேன், நீங்க இல்லைன்னா நான் மண்ணோட மண்ணா இருப்பேன் தகப்பனே. ஏனென்றால் இந்த உலகத்துல என்னை விட திறமசாலிங்க போயிட்டாங்கப்பா, என்னை விட பலசாலிங்க வியாதியில மறிச்சுட்டாங்க, விபத்துல மறிச்சுட்டாங்க. ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கிறீங்க.